om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் பலமுறை உன்னை தேடி தேடி வந்து உனக்கான நல்லதை சொல்லும் போதெல்லாம் நீ கடந்து கண்டுக்காம போனதால தான் இப்போ உனக்கான நல்லதை செஞ்சே ஆகணுன்ற கட்டாயத்தின் பேரில் உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. இப்போது என்கிட்ட இருந்து தப்பிச்சு நீ எங்கேயும் போக முடியாது. உன் வீட்டுக்குள்ளேயே வந்து உன் மனசுக்குள்ள குடியேறி உனக்கான எல்லா நல்ல வழிகளையும் வாழ்க்கைக்கான துணையாகவும் நானே இருக்கதா வந்திருக்கேன் என் செல்வமே. நீ எப்படி எனக்கு மரியாதை கொடுக்காம இருக்கியோ, நான் சொல்றதை கேட்டுட்டு அங்கேயே மறந்து மறுபடியும் உன்னுடைய செயல்களையே தொடர்ந்து செய்றியோ, அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் நடக்குது. நான் சொல்றது புரியணும்னா முழுசா கேளு. எல்லா மரியாதையும் எல்லாருமே உனக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறது தப்புங்கிறத காலம் உனக்கு நிச்சயமா புரிய வைக்கும். மனிதர்கள் எப்போதுமே மாறுபட்ட குணமும் எண்ணமும் கொள்கையும் கொண்டவர்களாக இருக்கும் இந்த உலகத்துல மற்றவங்க மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத. அடுத்தவங்க உன்னை மதிப்போடும் மரியாதையோடும் நடத்தணும்னு எதிர்பார்த்து அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காம இவங்க கொடுத்தாதான் மரியாதையா நினச்சிக்கிட்டு உனக்கு தெரியுமல்லவா உன்னை பற்றி உசத்தியாக நீ உன்னை உயர்வாக நினச்சிக்கிட்டு கடந்து போ. எனக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கல, என்னை வான்னு சொல்லலை, என்னை நல்லா பார்த்துக்கல, என்னை நலம் விசாரிக்கலைன்னு அடுத்தவர்களிடம் போய் நீ வாதாடுவதே முதலில் தவறுங்கிறத புரிஞ்சுக்கோ. உண்மையிலேயே ஒருத்தருக்கு உன்னை பிடிக்கணும்னா அவங்களே தானாக உன்னை தேடி வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். மதிப்பும் மரியாதையும் தானா தேடி வரணுமே தவிர நீ தேடி போகக்கூடாது என் செல்வமே. பாதி நாள் இப்படி தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சே மன உளைச்சல்னால நீ மனநலனை இழந்து விடுகிறாய். அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க என்ன செய்யலைங்கிறத நீ ஏன் கவனிக்கிற? யாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தாதான் நீ மனிதனா? உன்னுடைய நல்ல குணமும் நல்ல எண்ணமும் நல்ல செயல்களும் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், அது போதும் தானே. அடுத்தவன் மதிக்கிறான் மதிக்கலை, உனக்கு மரியாதை கொடுக்குறான் கொடுக்கலன்னு அதை பற்றிலாம் யோசிக்காத. நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் இந்த murugan நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் தவறுகளை திருத்தி உன் வாழ்க்கையை அழகாக அலங்கரிக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் குறைகளையெல்லாம் நிறைகளாக மாற்றிக்கிட்டு நல்ல விஷயங்களை உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கோபங்களையெல்லாம் மறந்து எல்லார்கிட்டையும் சமாதானமாக பேசி பழகு. யார் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலைனாலும் அவங்க செஞ்ச தவறை மறந்து மன்னித்து கடந்து போய்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கை இன்னுமே அழகாக அமைதியானதாக மாறிடும். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளு. குயிலை பார்த்து மனிதன் சொன்னானா, உன்னுடைய குரல் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு.
குயிலை பார்த்து சொன்னதோட மனிதன் நிற்கல. அதுக்கப்புறம் கடல்கிட்ட போய் சொன்னானா, கடல் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, அலைகள் வந்து அழகாக காட்சி தருது, ஆனால் உப்பு மட்டும் இல்லைன்னா இந்த கடலின் மதிப்பே தனின்னு சொன்னானா. அப்புறம் ரோஜாவை பார்த்து, நீ ரொம்ப அழகா இருக்க, முட்கள் மட்டும் இல்லாட்டி இன்னும் சிறப்பாக நல்லா தெரிவேன்னு சொன்னானா. அப்போது அந்த முள்ளும் கடலும் அந்த குயிலும் சேர்ந்து மனிதன்கிட்ட சொன்னதான், குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த குணம் உன்கிட்ட இல்லைன்னா மனிதன் எப்பவோ அற்புத பிறவியாக மாறி இருப்பேன்னு. இதுதானே உண்மை. எப்போவுமே மனிதன் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய நிறைய பற்றி நினைக்காம அதில் இருக்கக்கூடிய குறையையும் கோளாறையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு சொல்லி என்ன செய்ய போறீங்க? போதுமப்பா மனிதா, இத்தனை வருஷமா நீ குறை கண்டதும் குற்றம் கண்டதும் இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு யோசிச்சதும் எல்லாம் போதும். இப்போ கிடைச்சதை திருப்திகரமா ஏத்துக்கிட்டு குறைகளை நிறைகளாக்கி நிம்மதியாக வாழ தயாராகு. நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீ தொடர்ந்து செஞ்சீனா அதன் மூலமாக நீ மகிழ்ச்சியோட மனசோட சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். எதை செய்யணும்னு நினைச்சாலும் எதையாவது செஞ்சு முடிக்கணும்னு திட்டம் போட்டாலும் அதை உடனே செய்ய ஆரம்பிச்சிரு. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நல்லா வாய் விட்டு கொஞ்ச நேரம் தொடர்ந்து சத்தமாக சிரிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோ. உனக்கு பிடிச்ச புத்தகங்களை எடுத்து படி. தினம் தினம் ஏதாவது ஒரு புது விஷயத்தை பற்றி புதுசாக தெரிஞ்சு வச்சுக்கோ. பழைய நண்பர்களை முடிஞ்சா போய் சந்திக்க பாரு. தினமும் உடம்புக்கு கொஞ்சம் நடைப்பயிற்சி செய்யி. காய்கறி பழம் எல்லாமே சாப்பிட்டு உடம்ப நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கோ. உன் மனசுக்கு பிடிச்சதை அடுத்தவங்க சொல்றது போல அடுத்தவங்க செய்கிற செயலில் இருக்கும் நல்ல விஷயங்களை நீயும் மனசார பாராட்டி அடுத்தவர்களுக்கு ஊக்கம் கொடு, தைரியம் கொடு. எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்கு உன்னால் ஏதாவது செய்ய முடியும்னா அதை சிறப்பாக செஞ்சிடு. யார் என்ன தப்பு செஞ்சாலும் அதை மன்னிக்கக்கூடிய மனசோட நீ இரு. பொறாமையும் பேராசையும் கோபமும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. எல்லாத்தையும் துணிவாக தைரியமாக எதிர்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில உன்கிட்ட வந்து என்ன சேர்ந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கோ. சின்ன சின்ன பிள்ளைங்க குழந்தைகள் கிட்ட எப்பவுமே அன்பை மட்டும் விதையாக போடு. கண்டிப்பையும் கோபத்தையும் குழந்தைங்க கிட்ட காட்டாத. உன் மனசும் உடலும் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய். வெற்றி எப்போதுமே வாழ்க்கையில நிரந்தரம் நினைக்காத. தோல்வி சின்ன சின்னதா வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் நண்பர்களும் நட்பும் உறவுகளும் உன் கூட இருக்கிறதுன்றது நல்ல விஷயம். அப்படி இருக்கிறதுக்கு உன்னால் ஏதாவது செய்ய முடியும்னா அதை செய்யி.
நீ எப்போதும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கணும். உன் பலம் என்னங்கிறத நிச்சயமாக நீ தெரிஞ்சு வச்சிருக்கணும். உனக்கு எப்படி நல்லது நடக்கணும்னு நினைக்கிறியோ அதே போல் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்க பழகு. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை வச்சு இந்த நிகழ்காலத்தை இப்படி தான் வாழணும்னு வாழ கற்றுக்கிட்டீன்னா எதிர்காலம் நீ நினச்சது போலவே உனக்கு தயாராகும். எப்போதுமே சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டையும் பழகு. காசு பணம் பொருள் தான் முக்கியம்னு நினைக்காம மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் முக்கியம் நினச்சி நீ வாழ ஆரம்பிச்சினா நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நான் முடிச்சு தருவேன். யார் உன்னை எங்கே ஒதுக்கி வச்சாலும் அவமானப்படுத்தினாலும் அங்கு அவர்களால் தவிர்க்கவே முடியாத, வேணானே சொல்ல முடியாத அளவுக்கு உன்னை மாபெரும் சக்தியாக உருவாக்கி அவங்க கண்ணு முன்னாலேயே உட்கார வைப்பேன். நிச்சயமாக நீ மாபெரும் வெற்றியை பெற்றே தீருவாய். இப்போது கூட அப்படி ஒரு நல்ல விஷயத்தை தான் உன் வாழ்க்கையில நடத்த போறேன். ஒரு மாடியிலிருந்து கீழே குப்பையை காகிதமாக போட்டாங்கன்னா அந்த காகிதம் கீழே விழுந்துருமா? குப்பைன்னு நினச்சி தூக்கி போடுற காகிதமே மேலே எழுந்து பறப்பதற்கு முயற்சி செய்யும் போது நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் வாழ்க்கையை வாழ நினைக்கிற நீயே சோர்ந்து போற. நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும். ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக கூட தெரியலாம். அன்பும் அக்கறையுமே எப்பவும் அருமை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி வருவார்கள் என் செல்வமே. உனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை பற்றி நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் அதை சரியாக நான் தீர்த்து வைக்கிறேன். இனிமே எந்த கடனும் வராம நானே உன்னை பத்திரமா பாதுகாப்பேன். உனக்கு தேவையானது எல்லாம் நிச்சயமாக செய்து தருவேன் என் செல்வமே. எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படக்கூடிய தகுதி உனக்கு இருக்கு. ஆனா ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னிடம் வந்து சேர்வதற்கான தகுதி அதுக்கு இருக்கணும் அல்லவா? தகுதி உள்ளவைகளையும் சிறப்பானவைகளையும் மட்டும்தான் உன்னோட உன் வாழ்க்கையில நான் நிலைச்சி இருக்க வைப்பேன். போனதை நினைச்சு வருந்தாத. இனி கிடைக்க போறது எல்லாமே உன் நல்லதுக்காக உன் நன்மைக்காகவே உன்னை தேடி வரும். வாழ்க்கையில எப்பவும் எந்த சூழ்நிலைக்கும் ஏற்றாற் போல நடந்து கொள்ள கத்துக்கோ. அழுக வேண்டிய இடத்துல அழுக வரலைனாலும் அழுக கத்துக்கோ. பிடிக்காத ஒருத்தர் உன் கண்ணு முன்னால வந்து நின்னாலும் அவங்கள பார்த்து சிரிக்க கத்துக்கோ. மனசு வலிக்கல, ஆனா அவங்க பேசுறது தப்புன்னு தெரியும் போது அவர்கள் தப்பை உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக மனசு வலிக்கிறது போல துடிக்கிறதுல தப்பே இல்லை. உன் மனசு உடையும்படி ஒருத்தர் பேசுறாங்கன்னு தெரியும் போது நீ மௌனமாக இருந்துவிடு என் செல்வமே.
சில பேர் மேலே கோபம் இருந்தாலும் கூட அவர்களை நேருக்கு நேராக பார்க்கும்போது சிரித்து பேசினாதான் அது சரியாகும். ஏன்னா இங்கு எல்லாமே நடிப்புக்கு தான காலம். உண்மையாக இருந்தால் உன்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆளுக்கு ஏற்றாற் போலவும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் நடந்துக்கிட்டீனாதான் இந்த உலகத்தில் உன்னால் சமாளிக்க முடியும். உண்மையான நண்பர்கள்ன்றது நட்சத்திர பொன்றத்தை போன்றவர்கள். உன்னை சுற்றி எல்லாமே இருட்டாக இருக்கும்போது அந்த நட்சத்திரங்கள் வெளிச்சமாக இருப்பதைப் போல உன் வாழ்க்கைக்கு துணையான நட்சத்திரமாக நான் வந்து நிற்பேன். எப்போதும் தைரியமாயிரு, சந்தோஷமாயிரு. இளமையில உன் கூட ஆயிரம் துணையும் நட்புகளும் பழகிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் முதுமையின் தேவைக்கு உன் வாழ்க்கை துணை மட்டும்தான் கடைசி வரைக்கும் உனக்கு துணையாக நிற்பாங்க. இதை மட்டும் நீ இப்போ உணர்ந்துக்கிட்டினா உன் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடும். காலம் போன காலத்தில் கடைசி நேரத்தில் இதையெல்லாம் யோசிக்காம உனக்கு துணை உன் துணைதான் என்பதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் அவர்களுக்கு உணர்வுகளுக்கு உரிய மரியாதையும் கொடுத்து பழகு. நிச்சயமே உனக்காக எல்லா சூழ்நிலையிலையும் நான் இருக்க தான் போகிறேன். ஆனால் நான் மட்டும் எப்போதுமே உனக்கானதை செய்ய முடியாது தானே. அதனால தான் உன் கூடவே இருந்து உனக்காக நல்லதை செய்யக்கூடிய நல்ல உறவுகளையும் நட்பையும் துணையையும் உன் பக்கத்தில் நான் வச்சிருக்கேன். உனக்காக சிரிக்கக்கூடிய உறவுகள் கூட வேண்டாம். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம்னா அழுகக்கூடிய உறவை நீ ஒருபோதும் அலட்சியப்படுத்திடாத. உன் வாழ்க்கையை நான் கூடிய சீக்கிரமே சிறப்பாய் அழகாய் அற்புதமாய் மாற்றுவேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்.